வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து முடக்குவாதம். முடக்குவாதம்னா என்ன? இப்போ வாதம், மூளை அடைப்பு, பக்கவாதம் அப்படிங்கும். அது வந்து நல்லா வேலை பார்த்துட்டு வந்திருப்பாங்க, நல்லா பேசிட்டு இருந்திருப்பாங்க. படுத்து எந்திரிச்சோன்னே அவங்களால எந்திரிக்க முடியாது. இல்லை பேசிட்டே இருக்கும்போது கூட திடீர்னு வாய் குளறும், ஒரு மாதிரி வெட்டு மாதிரி வரும், மயக்க நிலையை போயிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி இது வந்து வாதம், அதாவது பக்கவாதம் அப்படிங்க. சடனா மூளையில அடப்பு வரும். இந்த பக்கம் மூளை அடப்பு வந்து இந்த பக்கம் பாதிக்கும், இந்த பக்கம் மூளை அடப்பு வந்து இந்த பக்கம் பாதிக்கும். இப்போ இதுதான் மூளை அடைப்பு, வெடிப்பு, இரத்த கசிவு இதனால வரக்கூடியது. இந்த முடக்கு வாதம் அப்படின்னா என்ன, அது எப்படி வருது அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வாயு பொருள், அதாவது கேஸ் ஃபார்ம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிட்றோம், அதிகமாக சாப்பிட்றோம் அப்படின்னா, கிழங்கு வகைகள், பூமிக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், புளிப்பு வகைகள். புளிப்புனா எல்லா புளிப்பும் தான். நாக்கில் எதெல்லாம் புளிப்புன்னு வருதோ அது பூரா புளிப்பு தான். அது ஊறுகாயில இருந்து மோர், தயிர், எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், நார்த்தங்காய், திராட்சை பழம், ஆரஞ்சு பழம், இப்படி நாக்கில் எதெல்லாம் புளிப்பு டேஸ்ட் வருது, புளி, குழம்புக்கு போடுற புளி, இப்படி எல்லா புளிப்பும் வாதநீரை, வாயுவை வாதநீரை உண்டு பண்ணக்கூடியது. இதை வந்து நம்ம தவிர்க்கணும்னா, இதை நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, வாயு வாதநீராக மாறுது. அதாவது பூமியில தண்ணி இருக்கு, கடல்ல தண்ணி இருக்கு, ஆற்றுல தண்ணி இருக்கு. இப்போ இந்த தண்ணி வாயுவா கேஸா ஃபார்ம் ஆகி மேலே போய் பிறகு தண்ணியா கீழே வருது. இப்போ தண்ணி தண்ணியா போய் தண்ணியா வரல, தண்ணி ஆவியா போய் பிறகு தண்ணியா வருது. பூமியில இருந்து உருவான நமக்கும் இதே மாதிரி வேலை நடக்கும். நம்ம உடம்புக்குள்ள கேஸ் ஃபார்ம் ஆகுது. நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்து கேஸ் ஃபார்ம் ஆகுது. அந்த தண்ணி எப்படி மேலே வாயுவா போய் தண்ணியா வருதோ அதே மாதிரி நம்ம உடம்புல தண்ணி கேஸ் ஃபார்ம் ஆகுது முதல்ல, அது வாயு. அந்த கேஸ் ஒவ்வொரு ஜாயிண்ட், ஜாயிண்ட்னா எல்லா ஜாயிண்ட்டும் சொல்லலாம். காது இது இந்த ஜாயிண்ட், இது காது ஜாயிண்ட்டுங்க, இதுலயும் நீர் தேங்கும், இதுல ஒரு சுரபி இருக்கு, இதுல நீர் தேங்கினா காது குறுங்கும். மூக்குலையும் சுரபி இருக்கு, கண்ணுலையும் சுரபி இருக்கு, தொண்டையில சுரபி இருக்கு. இப்படி எல்லா இடத்துலையும் இந்த சுரபிகள் இருக்கிற இடத்துல போறான் இந்த கேஸ் ஃபார்ம் ஆகி நீரா மாறுது.
இந்த ஜாயிண்ட் இதுக்குள்ள ஒரு சுரபி இருக்கு. இந்த சுரபி லூப்ரிகேஷன், கையை தூக்கும் போது இப்படி அசைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் அப்படி பயன்படுது. அப்ப இந்த இடத்துல பூரா நீர், முதல்ல நீர் தான், வாயு கேஸ் ஃபார்ம் ஆகுது. பிறகு அந்த கேஸ் ஃபார்ம் ஆகி பிறகு நீரா ஆகுது. வாத நீர் அப்படிங்க. அது எங்க உட்காருதுன்னா அது முக்கால்வாசி இந்த ஜாயிண்டுகள், கழுத்து ஜாயிண்டு, இந்த மாதிரி ஜாயிண்டுகள்ல இந்த முட்டி, சிலவங்களுக்கு இந்த விரல் பூரா வீங்கிரும், இப்படி மடக்க முடியாது. இப்படி தண்டுவடத்துல சேரும். தண்டுவடத்துல ரொம்ப ஓவரா சேர்த்துனா செட்டிங் மாறும், வலி எடுக்கும், குனிய முடியாது, நிமிர முடியாது, இப்படி தொல்லையெல்லாம் வரும். இதுல தேங்கிச்சு, நாள் பட தேங்கிச்சு அப்படின்னா கையை தூக்க முடியாது. இது இந்த தொல்லைய நீரா மாறி உண்டாக்குது. இந்த நீர் படிமனாகுது, நம்ம உடம்புலயே நீர் படிமனாகுது. சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுல இப்போ ஒரு பணியாரத்தை கவச்சி வச்ச மாதிரி இருக்கும். இதுல இப்படி இப்படி இந்த எலும்பு தெரியாது, இப்படி குனிஞ்ச அந்த எலும்பு தெரியும். ஆனா சிலவங்களுக்கு அந்த எலும்பு தெரியாது. இப்போ இதுல வந்து ஒரு இட்லி ஒரு பணியாரத்தை கவுத்தி வச்சு அப்படி இருக்கும், பூசி முடங்கின மாதிரி இருக்கும். அதெல்லாம் அந்த நீர் ஃபார்ம் ஆகி படிமன் ஆயிரும். சிலவங்களுக்கு இந்த இடத்துல இருக்கும், நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த முட்டு இந்த இடத்துல, இந்த இடம் இந்த இதுல வீங்கி போயிருக்கும். சிலவங்களுக்கு இந்த இடத்துல வீங்கி போயிருக்கும். இதெல்லாம் இந்த அசைக்க விடாது. சிலவங்களுக்கு முட்டுகள் இந்த ஜாயிண்ட் எல்லாம் வீங்கி போயிருக்கும். இதெல்லாம் முதல் ஸ்டேஜ் வந்து கையை தூக்கும் போது லேசா வலிக்கிற மாதிரி தெரியும். இது வந்து கேஸ் ஃபார்ம் ஆகுறது. அடுத்து நீர் ஃபார்ம் ஆன உடனே கையை தூக்குனாலே வலிக்கும். வலிக்கும் சொல்றத விட உழையும், உள்ள ஏதோ கொடையிற மாதிரி இருக்கும். இந்த வாத வலி, இந்த வாத வலி வாதம் எப்படி வருது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வரும். முடக்கு வாதம், அதான் ஆளை முடக்கி போடுறது, எந்திரிக்க விடாம முடக்கி போடுறது முடக்கு வாதம். கையை தூக்க முடியாம போகும், வேற காலை தூக்க முடியாம போகும், முட்டு முட்டு இடுப்பு, இடுப்பு அசைக்க முடியாம, கழுத்தை திருப்ப முடியாம பண்ணும். கழுத்தை வந்து எப்படிதான் வச்சிருப்பாங்க, அப்படியா இப்படிம்பாங்க. இதெல்லாம் முடக்குவாதத்தோட சேர்ந்தது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செயலிழக்க வைக்கும். உடம்போட ஒவ்வொரு ஜாயிண்ட், ஒவ்வொரு இணைப்புகளையும் கொஞ்சம் கொஞ்சமா பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமா செயலிழக்க வைக்கும். இப்ப இதுதான் முடக்கு வாதம். கடைசியில ஒரு காலகட்டத்துல முடக்கி போட்டோம்.
முடக்குவாதம் முடக்கி போட்டுரும், ஆளை அசைக்க விடாம முடக்கி போட்டுரும். அதுதான் முடக்குவாதம். அப்ப நம்ம இந்த முடக்குவாதம் வர்றதுக்கு முதல்ல காரணம் வந்து என்ன காரணம் அப்படின்னா, புளிப்பு உணவு, வாயு உணவை அதிகமாக சேர்க்கிறது. பிறகு அந்த சேர்த்த உணவுக்கு ஜீரணமாகிறதுக்கு உடல் உழைப்பு இல்லாதது. உணவை தேவையில்லாத புளிப்பு உணவை சாப்பிட்றோம். புளிப்பு இல்லாமல் எனர்ஜி ஃபுட்டு, எனர்ஜி ஃபுட்னா அதிகமாக சத்து உள்ளது. நீங்கள் சோறு பொங்குறீங்க மதியம், இப்போ அந்த சோறில் இருக்கிற சத்தை விட மறுநாள் காலையில் தண்ணி ஊற்றி, நைட்டில் தண்ணி ஊற்றி காலையில் சாப்பிடும்போது அதில் வந்து அதிகப்படியான சத்தாயிருது. அந்த புளிப்பு சேர்ந்து அதிகப்படியான சத்து பாக்டீரியா உருவாகி அதிகப்படியான சத்தாயிருது. இப்போ அந்த சத்தை சாப்பிடணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி வேலை பார்க்கணும். அந்த காலத்துல புளிச்ச கஞ்சி சாப்பிட்டுட்டு உழுதுருக்காங்க, தலா அரைச்சிருக்காங்க, தண்ணி ஊற்றிருக்காங்க, பொம்பளை இருக்கா அம்மி அரைச்சிருக்காங்க, ஆட்டு உரல் ஆட்டியிருக்காங்க, தலா அவங்களும் தண்ணி கிணத்துல தண்ணி அரைச்சிருக்காங்க, விறகு பொறுக்கிருக்காங்க, பொங்கியிருக்காங்க. இப்படி ஒரு 100 தடவை டெய்லி பெண்கள் வந்து குனிஞ்சு நிமிர்ந்திருக்காங்க. ஆண்களும் பல முறை, அதாவது 1000 முறை கூட குனிஞ்சு நிமிர்ந்திருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அந்த புளிப்பு வந்து எனர்ஜியா மாறிச்சு. நமக்கு வந்து அந்த புளிப்பு வந்து தேக்கமா மாறுது. ஏன்னா உடல் உழைப்பு இல்லை, அதனால தேக்கமா மாறுது. அப்போ அந்த புளிப்பை வந்து சாப்பிட்டுட்டு உடல் உழைப்பு இல்லாதனால தேக்கமா மாறுது. தேக்கமானா நேற்று சாப்பிட்டு இன்னைக்கு நோய் வராது. பல ஆண்டுகள் இந்த மாதிரி புளிப்பு உணவை சாப்பிட்றோம். ஊறுகாயை மட்டும் நல்லா வச்சு சாப்பிட்றோம், மோரை நல்லா ஊற்றி சாப்பிட்றோம், தயிரை மோர் நல்லா வச்சு சாப்பிட்றோம். இதெல்லாம் புளிப்பு வந்து அதெல்லாம் சத்து கூடுனது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உடல் உழைப்பு இல்லைன்னா இந்த மாதிரி தேக்கங்களா மாறுது. எங்கன்னா ஜாயிண்ட் வெள்ளம் நீரா மாறி, வாத நீரா மாறி ஜாயிண்ட்களை உட்கார்ந்து அசைக்க விடாம பண்ணுது. முதல்ல இப்படி இந்த இருக்கு பாருங்க, இப்படி தூக்குற கைய இப்படி, பிறகு இப்படி, பிறகு இப்படி, பிறகு இப்படி, பிறகு இப்படி, இதுக்கு மேலே தூக்க முடியாது. இப்படி இப்படிம்பாங்க. இப்படி தூக்குங்கன்னா இப்படி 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 உடம்போட தூக்குவாங்க, இப்படி தூக்குவாங்க. ஏன்னா வலிக்கு. அப்ப இதெல்லாம் முடக்குவாதத்தோட கடைசி கடைசி கட்டம். இப்படின்னா தூக்க முடியாது அப்படின்னா கடைசி கட்டத்துக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்புறம் படுக்க போட்டுரும். காலம் இதே மாதிரிதான். முதல்ல லேசா தூக்குவாங்க, அப்படி தூக்குவாங்க, இப்படி தூக்குவாங்க, ஒரு அசைக்க முடியாதும்பாங்க, அப்புறம் நடக்கவே முடியாதும்பாங்க. இந்த மாதிரி தான் வரும். இது முடக்கு வாதம். அப்ப இந்த வாதம் வராம இருக்கணும் அப்படின்னா புளிப்பு உணவு. ஒரு ஆளுக்கு வந்துட்டுன்னா புளிப்பு உணவு, கேஸ் தங்கக்கூடிய கிழங்கு வகைகள், பூமிக்கு அடியில விளையக்கூடிய எந்த கிழங்கு, கருணைக்கிழங்கு வேணா சாப்பிடலாம். அதுதான் இப்ப கருணைக்கிழங்குன்னு வச்சுட்டான், அது மட்டும் சாப்பிடலாம். மற்ற எந்த கிழங்கும் சாப்பிடக்கூடாது. இப்ப புளிப்பு வாயு உணவை தவிர்க்கணும். பச்சரிசி ஆகாது, துவரம் பருப்பு ஆகாது.
இதெல்லாம் விட்டுட்டு அதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னா உடல் பயிற்சி. ஏன்னா உடல் உழைப்பு இல்லை யாருக்கும், உடல் ஆணுக்கும் இல்லை பெண்ணுக்கும் இல்லை. அப்போ உடல் பயிற்சி செய்யணும். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், உடற்பயிற்சிக்கெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். இப்புவியில் இருக்கும் காலம் வரை ஆரோக்கியமாக வாழ தினசரி காலையில ஒரு மணி நேரம் ஒதுக்கி, நான் சொன்ன அந்த உள்ள பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா தெரியும், 10க்கு 10 சின்ன ரூம் இருந்தா போதும், உங்களோட அறையில நீங்களே உடற்பயிற்சி செஞ்சுக்கலாம். அதை போய் பாருங்க, அசைங்க, எல்லா முட்டுகளையும் அசைங்க. இப்படி உடற்பயிற்சி செஞ்சா இந்த நீர் தேங்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ உடற்பயிற்சி ஒண்ணு, உணவு, அடுத்து உடற்பயிற்சி, இந்த ரெண்டும் கரெக்டா இருக்கணும். நமக்கு எடுக்கிற சாப்பிட்ற சாப்பாடும் கரெக்டா இருக்கணும், உடற்பயிற்சியும் கரெக்டா இருக்கணும். இந்த இது கரெக்டா இருக்கணும். அப்படி இருந்துக்கிட்டு அந்த இடங்களை, எந்த இடங்கள்லாம் உங்களுக்கு தேக்கம் இருக்கும், இப்போ இந்த கையை தூக்கணுங்க அப்படின்னா அந்த கை தூக்குறதுக்கு எனக்கு என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணுது, இந்த தசைகள் இருக்கு பார்த்தீங்களா, சுத்தி தசை இருக்கு, அவ்வளவு தசை உள்ள வந்து பந்துகிண்ண முட்டு, நம்ம அசைகிறதுக்கு பந்துகிண்ண முட்டு, அதுக்கு உள்ள ஜெல்லு இருக்கு, குலைவுத்தன்மை, என்ன பசை மாதிரி அது லூப்ளிகேஷன் அது மாதிரி ஊறிக்கிட்டு இருக்கு. இப்போ இப்படி நான் கையை தூக்கணும்னா இவ்வளவு வேலை செய்யணும், இப்படி கையை தூக்கணும், இப்படி கையை தூக்கணும் அப்படின்னா இந்த தசைகள் வேலை செய்யணும் முதல்ல, அதுக்கப்புறம் உள்ள உள்ள பாகங்கள் எல்லாம் வேலை செய்யணும். அப்போ தசை இறுகி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நீங்க எங்க கிட்ட வந்தீங்கன்னா போன் நம்பர் இருக்கு, அடிச்சு கட்டி எங்கிட்ட வந்தீங்க அப்படின்னா நாங்க தேய்ச்சி விட்டுருவோம். இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி உங்க தேக்கி கையை கையெல்லாம் தூக்க வச்சு காட்டுவோம். நீங்க அதுக்கப்புறம் உங்க வீட்டுல போய் தினசரி ஒரு ஆயில மசாஜ் ஆயிலும் கிட்ட இருக்கு, வாங்கி இப்படி தேய்க்கணும் நீங்களே. ஏன்னா நம் நோய்க்கு நாம் தான் மருத்துவர், உங்க நோய்க்கு நான் மருத்துவர் கிடையாது, சொல்லி கொடுக்குறேன் அவ்வளவுதான். அப்ப நீங்க வந்து இதை தேய்க்கணும். தேய்ச்சி கையை மெதுவா இப்படி கையை இப்படி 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 கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து இப்படி தூக்கணும், இப்படி தூக்கணும், இப்படி தூக்க வச்சிருக்கோம். நடக்க முடியாத தவண்டு போன ஆட்கள்லாம் இஞ்சி நடக்க வச்சிருக்கோம். அப்போ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு எப்படி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா போச்சோ, அதாவது இப்படி இருக்கிற கை இப்படி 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 ஆகி இப்படி ஆச்சோ, அதே மாதிரி இப்படி இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்க உடற்பயிற்சினால உங்களுடைய முயற்சினால இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வரும். நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம், இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்லி கற்றுக் கொடுத்துருவோம். இப்படி இப்படி சாப்பிடுங்க, இப்படி இப்படி உடற்பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். நீங்க அதே மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி கொஞ்சம் கொஞ்சமா போச்சோ இழந்த வாழ்வு மீண்டும் ஆரோக்கியம் கிடைக்கும்.
ஆமா, நீங்க வந்து இதை மட்டும் கரெக்டா பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஹோமியோபதியில மருந்து ஏகப்பட்ட மருந்து இருக்கு. வாத நீரை வெளியே பத்துறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதையும் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா வெளியே போயிடும். இல்லை நான் ஹோமியோபதி மருந்து தேவையில்லைன்னா நீங்க இயற்கையில இஞ்சி, பூண்டு, சுக்கு, இந்த மாதிரி ஐட்டங்களை, நீரை வெளியே பற்றக்கூடிய ஐட்டங்கள், முருங்கைப்பட்டை, வேப்பம்பட்டை, இந்த மாதிரி பட்டைகள், இந்த மாதிரி இதெல்லாம் கஷாயம் வச்சு நீங்க குடிச்சீங்கன்னா நீரை வெளியே கொண்டு வரும். எப்படியும் இயற்கையாகவும் சாப்பிட்டு வெளியே கொண்டு வரலாம். மசாஜ் பண்ணணும், கண்டிப்பான முறையில் மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணிட்டு இந்த மாதிரி இயற்கையா வெளியே பத்தலாம். இல்லை ஹோமியோபதி வேணும்னா அதுக்கு மருந்துகள் நிறைய இருக்கு. அதையும் நீங்க ஹோமியோபதி மருந்து கடையிலையும் உங்க வாங்கி சாப்பிடலாம். உங்க பக்கத்துல தமிழ்நாட்டுல, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க இருக்கு ஹோமியோபதி. நீங்க உங்க பக்கத்துல உள்ள ஹோமியோபதி மருந்து கடையில வாதநீர் தாங்க, சிறப்பு தாங்க, இல்லை மாத்திரை தாங்கன்னா தருவாங்க. ஏன்னா நான் மாத்திரைன்னா சொன்னா காம்பினேஷன் மாத்திரை 10 மாத்திரை 12 மாத்திரை கலந்து ஒரு மாத்திரையா ஒரு இதாக வச்சிருப்போம். கியூ வச்சிருக்கோம், தாய் திரவம் நீரை பத்துறதுக்கு. அதுலேயும் ஒரு நிறைய நிறைய மருந்துகள் கலந்துருக்கும். அதெல்லாம் கலந்து நீங்க ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னா வாத நீரை வெளியே கொண்டு வரும். இந்த உடற்பயிற்சி பண்ணீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஆர்கன் முடக்கு வாதத்துல இருந்து வெளியே வரலாம். எப்படி நிறைய அதாவது தும்மல் மண்டைச்சளி நோயா மாறுது தேக்கத்தினால, இருமல் தேக்கத்தினால ஆஸ்துமாவாகி டிபியா மாறுது. இதே மாதிரிதான் வாயு, நீங்க வேலை பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாயு மூட்டி மோதி கேஸா வெளியே வந்துடும். இல்ல டப்புன்னு காத்தா பிரிஞ்சு வெளியே போயிடும். நீங்க வேலை பார்த்தீங்கன்னா அந்த வாயு நீங்க வேலை பார்க்காதனால ஜாயிண்ட்கள்ல தேங்கி அந்த எந்தெந்த ஜாயிண்ட்லாம் அசைக்காம வச்சிருக்கீங்களோ, பல ஆண்டுகளை அசைக்காம வச்சிருக்கீங்களோ, அந்த ஜாயிண்ட்கள்ல போல அந்த வாயுவுக்கு முட்டி தேங்கி நீரா மாறுது. பல மாதங்கள் பல வருடங்கள் உட்கார்ந்து நீரா மாறுது. நீராமாகி படிமனாகி வாத முடக்கு வாதமா மாறுது. அப்போ முதலே வாயுவா இருக்கும் போதே நீங்க உடற்பயிற்சி பண்ணி வெளியே பத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாத நீர் வராது, வாதம் வராது. அப்ப இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு எளிமையான மொழி உணவு, அதுக்கப்புறம் உடற்பயிற்சி. இருந்து ரொம்ப தாக்கம் ஆயிட்டு அப்படின்னா மசாஜ் பண்ணி உணவையும் சரி பண்ணணும். அதுக்குள்ள இயற்கை வழி மருந்துகள் வெளியே போறதுக்கு, வாத நீர் வெளியே போறதுக்குள்ள இயற்கை வழி மருந்துகளை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில வாதத்துல இருந்து, முடக்கு வாதத்துல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், நம்ம சந்ததிகளையும் காப்பாத்திக்கலாம். ஆமா, நம்ம ஆரோக்கியம் நம் கையில். மீண்டும் ஒரு நல்ல பயிர் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.